இங்கே பாருங்கள், இதுதான் பைப் லைன் போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் குட்டையாகவே போட்டாங்களாட்டுருக்குது, அதுதான் நீட்டாக போட்டாங்க. ஆ சரி, ஓகே, எல்லாம் போட்டாகி போச்சு. அங்கே ஒரு பைப் லைன் டீ போட்டிருக்கிறாங்க. இதுதான் எங்கள் கோடு. அது இந்த பக்கம் மடை கட்ட முடியலைங்க என்னால். இது எங்களுக்கும் எங்கள் மச்சானார் வீட்டுக்கும் போகிறது. அது அப்போ வந்து சிங்கிளாகவே போட்டாங்க. அப்பயே ரெண்டு பக்கமும் டீயை பிரித்து போட்டிருந்தாங்கன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அப்போ வந்து சிங்கிளாக போட்டதுனால என்னாச்சுன்னா, இந்த பக்கம் இருந்து தான் அந்த பக்கம் தண்ணியே போகும். அப்படிங்கும்போது அந்த மடை வந்து வெட்டி வெட்டி கட்ட முடியல, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நிறைய மண்ணள்ளி போடுற மாதிரி. எனக்கும் இப்போ சமீப காலமாக வர கை வலிங்களா, அதனால தான் சரி அவங்க அப்பாட்ட சொல்லிட்டேன் நான், டீ போட்டு கொடுத்துருங்க நம்மளால் முடியல அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நேற்று ஒரு வீடியோ போட்டேன்ல, அது நீட்டாக ஒரு பைப் இருந்துச்சு பாருங்கள், அதுதான் இதை அதை பிரித்து இப்படி கொடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு இதை பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க டீ. இது எங்கள் காட்டுக்கு போகிறது, இது இவிங்க காட்டுக்கு போகிறது.